பைபிள் சாமியார்னு சொல்லியிருக்காரு அடுத்ததா ஐயோ எனக்கு ஒரு ஒரு பதற்றம் ஒரு பயம் ஏன்னா வந்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதாநாயகன் எனக்கு பிடிக்கும் சார் கதாநாயகன் அவருடைய கவிதை வரிகள் எல்லாமே நாங்க வந்து ரொம்ப ரசிச்சிருக்கோம் சோ கண்டிப்பா அந்த மாதிரி இனிமையான கவிதைகள் எல்லாம் ஆரம்பிச்சு <laughs> yes, focus production and distribution. Yes, hundred percent focused film. Is it? Correct. First line. Okay. I'm going to first line. Okay. Editing. Okay. Okay. I'm going to have to do three parts. <laughs> okay. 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 உண்மையிலே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்ன்றது உண்மையான விஷயம் நான் சொல்கிறது சும்மா அங்கே மேலே எழுதியிருக்காங்க எடுத்துக்கல அதுக்கு வந்து முழு காரணம் வந்து இந்த படத்தோட இயக்குனர் பாபா பாஸ்கர் அவர்கள் அதை விட ரொம்ப முக்கியமான காரணம் இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் சரவணன் சிராஜ் சரவணன் எல்லாருக்குமே வந்து படம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி டைரக்டர் உருண்டு புரண்டு கதை சொல்கிறது அதை கேட்டோன்னே முதல்ல பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர் என்னுடைய பணி வர நான் முதல்ல இந்த எஸ் ஃபோக்கஸில் அதை மிஸ் பண்ணிவிட்டேன் எல்லாருக்கும் தோணும் இந்த படம் வந்து நல்லா வரும் எல்லாம் பண்ணுவாங்க ஆனால் அதுக்கப்புறம் படம் ஆரம்பிச்சு ஒரு ஷெடியூலில் வந்து செலவு பார்ப்பாங்க அந்த செலவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருந்து ஆரம்பிப்பாங்க அவங்களுடைய உத்தரதாண்டவத்தை போதும் இது வரைக்கும் படம் வரைக்கும் போதும் பெரிய பெரிய படங்களில் கூட இது நடக்கும் அப்படி இல்லாமல் இந்த படத்தில் கடைசி வரைக்கும் டைரக்டர் வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இந்த படத்தில் அவர் வச்சது தான் சட்டம் அவர் படம் பிடிச்சதை விட அடம் பிடிச்சது தான் ஜாஸ்தி இப்படிதான் எடுக்கணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது எல்லாத்துக்கும் ஒத்து போய் கடைசி வரைக்கும் அவருடைய முழு திருப்திங்க நானும் வந்து ஏதாவது பிரச்சனை வரும்போது ப்ரொடியூசர்ஸ் நான் என்ன சொல்லுவேன்னா அந்த டேரக்டர் வந்து முதல் படம் மாதிரி இல்லை கடைசி படமா நினைச்சிட்டு தான் இந்த படத்தை பண்றாரு அதனால தயவு செய்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாரோ அது போரா செய்யறதுக்கு சம்மதிங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு டைரக்டர் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அதெல்லாம் அதனால வந்து அவருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சப்போர்ட்டிவா சொல்லிட்டே இருப்பேன் முதல்ல டேரக்டர் வந்து இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்ல வரும்போது நான் நிறைய நல்ல கதைகளை ஒரு பத்து நிமிஷத்துல உணர்ந்திருக்கேன் அழகி மாதிரியான நிறைய படங்களை அப்புறம் இது வந்து எனக்கு தெரியாத ஒரு விஷயம் புதிய பாதையில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஸ்லம்முக்கும் சம்மந்தமே கிடையாது நான் வளர்ந்ததுக்கும் நான் பேசுற மொழிக்கும் அந்த செய்திக்கும் சம்மந்தமே கிடையாது ஆனால் நான் புதிய பாதை மாதிரி ஒரு படம் எடுத்திருப்பேன் முழுக்க வந்து அது கற்பனை அது யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க ஆனா இவர் வந்து அங்கேயே வாழ்ந்து புரண்டு இரண்டு வந்து ஒரு கதையை சொல்லும்போது நான் நினைச்சேன் தான் ஒருத்த சொன்னா எங்க தாத்தாக்கு வந்து எழுபது வயசு ஆச்சு அவர் கிளாஸே யூஸ் பண்றது இல்லை அப்படின்ட்டு கிளாஸை யூஸ் பண்றதுலன்னா படிக்கிறதுக்காக இன்னொருத்தன் சொல்லியிருக்காங்க எங்க அப்பாவுக்கு வந்து எங்கள் தாத்தாக்கு எண்பது ஆச்சு அவர் கிளாஸை யூஸ் பண்றது இல்லை ஸ்ட்ரைட்டா பாட்டில் இருந்து அப்படியே அடிச்சிருவார் அவர் அப்படின்ட்டு அந்த மாதிரி நம்மளாம் எப்படி யோசிச்சு கிளாஸ் போடுற மாதிரி பார்த்தா இவர் வந்து அவ்வளோ லோக்கலா விளம்பரம் பண்ணும்போது தர லோக்கல் சொல்றாங்க ஆக்சுவலா அது ஒரு தரமான லோக்கல் வெறும் லோக்கல் மட்டுமே கிடையாது ஒரு தரமான லோக்கல் படம் பண்ணுறது ஜாலியாக இருக்கும் பட் தரமான விஷயங்கள் நிறைய இருக்குது பிகாஸ் அது வந்து டைரக்டரோட மைண்ட் செட்டு அந்த மாதிரி அவர் எதை யோசித்தாலும் ரொம்ப தரமாக தான் யோசிப்பார் இப்போ கூட மதுமிதா சொன்ன மாதிரி பெண்களை நடத்துறது உட்பட ரொம்ப அதுக்குரிய மரியாதையோடு ஸோ அப்படி கதை கேட்டு முடித்தோடனே எனக்கு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் இருந்தது இங்கே ஒரு நண்பர் கேள்வி கேட்ட மாதிரி இதில் வந்து எம்ஜி ராஜேந்திரன் சொல்லிட்டு அந்த எம்ஜிஆருடைய வேஷத்தை அந்த தொப்பியை தலையில் வைக்கலாமா வேண்டாமா அது ஒரு பெரிய மிகப்பெரிய நான் ரொம்ப நேரம் அதுக்கு பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன் அவர்கிட்ட ஏற்கனவே விஜயகாந்த் சார் வந்து இந்த மாதிரி ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கும் அதை பற்றி நிறைய கிண்டல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தொப்பியெல்லாம் வச்சுட்டு அந்த கிளாஸ்லாம் பார்த்தா ஆனால் நீங்கள் ஸ்லம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எம்ஜிஆர் தொப்பி வச்சு கிளாஸ் வச்சுக்கிட்டு அவங்க அந்த மாதிரி செஞ்சிட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பட் அவன் வந்து கெட்டவன் கிடையாது நல்லவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அதுக்கான காட்சிகள்லாம் இருக்குது பட் நம்பியாராக பாக்குறது எப்படின்னா எம்ஜிஆரே எத்தனையோ பேருக்கு வில்லனாக இருந்திருக்காரு திமுகவுக்குள்ள எம்ஜிஆர் வந்து எவ்வளோ பெரிய வில்லனா இருந்திருக்காரு அதனால அந்த என்னை வந்து வில்லனா பாக்குறது யாருன்னா ஜி வி பிரகாஷ் அவருக்கு நான் வில்லனா தெரியவனே தவிர நம்பியார் மாதிரி திரிவினை தவிர ஒரிஜினலாக வந்து அவர் வந்து எம்ஜிஆர் நல்லவர் தான் இந்த படத்தில் நான் இருக்க பாத்திரம் நல்ல பாத்திரம் தான் உங்கள் கேள்விக்கு பதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டா அப்புறம் டைரக்டர் நடிச்சு காமிச்சோன்னே எனக்கு என்ன மிக சில டேரக்டர்கிட்ட மட்டும் தான் எனக்கு அந்த மாதிரி தோணும் இவங்க நடிச்சு காட்டுற மாதிரியே பண்ணிட்டோம்னாவே போதும் நம்ம ஒன்றும் யோசிக்கவே வேண்டாம்ன்ற மாதிரி அந்த ரோலை வந்து அவர் பிரமாதமாக பண்ணி காமிச்சார் ஸ்பாட்டில் போனதுக்கு அப்புறமேலாம் ஜிபியோட நான் ஒர்க் பண்ணுற முதல் படம் இது ஆயிரத்தில் ஒரு மணிக்கு வந்து அவருடைய இசைத்திறமையை பார்த்து அப்படியே வானலாவை அந்த இசைத்திறமையை பார்த்து நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன் இந்த சின்ன வயசில் இவ்வளோ பெரிய இசைங்க ஆனமான்னு சொல்லிட்டு அவர் நடிப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் இந்த படத்துல உதறி தள்ளியிருக்காரு ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவுல பூந்து அதுவே பெரிய இன்ட்ரெஸ்டிங் விஷயம் தான் இந்த பன்பட்டு ஜாமுக்கு நடுவுல ஜாம் மாதிரி வருது ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி ரெண்டு ஹீரோயின் அந்த மாதிரி பாருங்க இதெல்லாம் நான் அங்க யோசிச்சுட்டு வரல இங்கதான் வந்தது முக்கியமான காலுக்காக வெயிட் பண்ணு முன்னாடியே நான் ப்ரொடியூசர் சொல்லிட்டேன் ஃபோர் டு தேர்ட்டி எனக்கு ஒரு கால் வரும் ரொம்ப அவசரமான ஒரு கால் அது மட்டும் பேசிக்கிறேன் ஒரு கால் இதுவாக இருக்குமான்னு நினைச்சேன் அது இல்லை இந்த கால் ஸோ அது மாதிரி எம் எஸ் பாஸ்கர் சொன்ன மாதிரி நானும் அவரும் ஒன்றா சேர்ந்து டப்பிங் பேசிட்டு இருந்த காலம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்த நேரம் இந்த படத்தில் வந்து அவருடைய ஒரு நிமிஷம் மன்னிக்கணும் அது சஸ்பென்ஸ் வேண்டாம் அப்படின்னா முக்கியமான கால்னு சொல்லிட்டு நேற்று வந்து மிஸ்டர் அமீர் கானுக்கு வந்து ஒரு மெசேஜ் அமிச்சேன் ஒரு முக்கியமான விஷயமா மெசேஜ் அமிச்சேன் எப்பவுமே அமீர் கான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எனக்கு ரிப்ளை பண்ணுவார் அந்த மாதிரி ரிப்ளை பண்ணார் இன்னைக்கு ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டி நான் உங்களை கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ஜப்பானில் இருக்கார் ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு கால் வந்து நான் மட்டும் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்காக தான் அது எதுக்காக நான் அவர் அணுகினேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து விரைவில் சுவாரஸ்யமான ஒரு தகவலாக வரும் அப்படின்னு எம் எஸ் பாஸ்கர் வந்து இந்த படத்தில் மிக சிறப்பா நடிச்சது யாருன்னு பார்த்தா எம் எஸ் பாஸ்கர் தான் தட்டலாம் அந்த காலத்துலயா எஸ் சி சுப்பையா ஒரு ஆக்டர் விஷயம் வந்து எம் எஸ் பாஸ்கர் நிஜமா நடிச்சு பிடிக்கும் போது அப்படியே பார்த்துட்டே இருப்பேன் கொஞ்சம் புறமையா கூட இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம நடிக்கிறோமான்ட்டு உண்மையான விஷயம் வந்து இது வந்து பாராட்டு கிடையாது உண்மை உண்மை அப்படியே சொல்ற மாதிரி அப்புறம் இந்த ரெண்டு ஹீரோயினுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது எல்லாம் ஜீவிதம் பொறுப்பு அதனால அவங்கள பத்தி பேசுறதுக்கு எனக்கு எந்த விதமான

அப்படியே கட்டிப்பிடிச்சிருவாரு கொஞ்சம் கூட அதுக்காக சலைக்காம ஒரு நாலஞ்சு இளம் பெண்கள் மொத்தம் தான் இருக்கும் அது வரைக்கும் யாரும் தப்பா நினைக்கிறாங்க அந்த மாதிரி சில நேரத்துல நான் சாக்லேட் எல்லாம் நியோகம் பண்ணிருக்கிறானு பாடலாசிரியர் வந்து எனக்கு ரொம்ப ஆஹ் போன படத்துல ஒர்க் பண்ணும்போது அவருடைய திறமையை பார்த்தேன் நம்ம வழக்கமா சொல்லுவோம் சார்லாம் அப்படியே ஸ்பாட்ல அப்படியே எழுதுவாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்னு எழுதுறதுக்கு முன்னாடி எழுதுவார் எஸ்பிஓ டி டீ போடும்போதே எழுதிவார் ஒரு டீயோட அந்த மாதிரி ரொம்ப பயங்கர திறமையானவர் அப்புறம் கிரண் ஆர்ட் டைரக்டராக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு சரி இல்லை ஆர்ட் டைரக்டராக இருக்காரு அது ஒரு விசில் அடிக்கிறார் யாராவது ஸோ அதனால இந்த படம் வந்து ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்டான ஒரு ஃபில்மு தயவு செய்து எல்லாரும் ஸ்க்ரீனில் இந்த படத்தை பார்க்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த இயக்குநருக்கு என்னுடைய நன்றி பாருங்க போகும்போது அப்படி இல்லையே ஒரு ஐசி வைக்கிறேன் அந்த மாதிரி தொகுத்து வழங்க நான் கவிதைக்கும் நன்றி